அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடுத்து வந்து பிரம்மதேக ஆன்மவாதம். இந்த பிரம்மமே எல்லாம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? பிரம்மமே எல்லாம் அனைத்துமாக கடந்திருக்கிறது இங்கே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதுதான் ஆன்மாவா அப்படின்னு கேட்டால் அதையும் இல்லை அப்படின்றார். எதை வைத்து அதையும் இல்லை, நீங்கள் பிரம்மம் தானே சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். இப்போ உதாரணமாக இந்த உலகத்தில் உள்ள முப்பொருளில் உயிர்ப்பொருள், ஜடப்பொருள், இறைவன். அந்த உயிர்ப்பொருள் நாம, ஜடப்பொருள் மாயை, இறைவன் மூணு பேர் இருக்கிறோம். இந்த பிரம்ம பிரம்மம் தான் சகலமும் பிரம்மம், அனைத்தும் பிரம்மம்னு சொல்லக்கூடிய இந்த பிரம்ம நிலை தான் ஆன்மா. ஆன்மாவா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆன்மா என்பது தனியாக ஒன்று, பிரம்மம் என்பது அதன் சேர இல்லை அப்படின்னு நம்ம புரிய வைக்கிறதுக்காக இப்போ இப்போ இந்த சோப்பு நுரையில் பப்புள் விடுறத எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. சோப்பு நுரையில் பப்புள் விடுறோம்ல, அந்த பப்புளுக்குள்ளே ஒரு காற்று இருக்குது. அந்த காற்று பப்புள் உடஞ்சிருச்சுன்னா இயற்கையில் இருக்கிற இந்த சூழ்நிலையில் இருக்கிற காற்றோட கலந்துரும். இந்த பபுள் விடுற அந்த இருக்கிற காற்று வந்து இயற்கையில் இருக்கிற சூழ்நிலையோட கலந்துரும். காற்றுக்கு இப்போ இறைநிலையும் தன்னிலையும் ஒன்றாகனதாக கருது கருத்து வச்சுக்கலாம். ஆனால் இப்போ அந்த பப்புளுக்குள்ளே இருக்க காற்றுக்கு தெரியணும், நான் இப்போ பப்புளுக்குள்ளே இருக்கிறேன், பப்புளுக்குள்ளே இருக்கேன், நான் வந்து இந்த பப்புளை விட்டு வெளியே போயிட்டா இந்த பிரபஞ்சத்தில் கலந்து இரண்டரை கலந்துருக்கக்கூடிய அந்த காற்றோட நான் கலந்துருவேன் அப்படின்னு அந்த பப்புளுக்குள்ளே இருக்க காற்றுக்கு தெரியுமான்னு கேட்டால் தெரியாது. அதே போல் தான் நமக்கு நாம் ஏன் வந்தோம், எப்போ சாக போகிறோம், எப்போ இதெல்லாம் நடக்கும், எதுவுமே நமக்கு நான் தெரியாது. தெரியாததனால் அந்த பப்புளுக்குள்ளே இருக்கிற காற்று தெரியாதனால் நமக்கு ஏன் தெரியல அப்படின்னா நம்மை மாயை பற்றும். பபுள் பப்புளுக்குள்ளே நாம் இருக்கிறோம், நம்மை மாயை பற்றும், இறைவனை மாயை பற்றாது. நம்மளை கயிறு வச்சு கட்ட முடியும், இறைவனை கயிறு வச்சு கட்ட முடியாது. நமக்கு இறைவன் சொன்னால் நமக்கு இந்த விஷயம் புரிய வரும். அறிவித்தால் அறியும் பொருள் இந்த ஆன்மா, அதுதான் ஆன்மா, அந்த அறிவு தான் ஆன்மா. ஆனால் நீங்கள் சொல்கிற பிரம்மம் ஆன்மா இல்லை. இல்லை ஐயா, நீங்கள் முன்னாடி பிரம்மம் ஆன்மான்னு சொல்லியிருக்கீங்க, பிரம்மம் தான் சகலமும் சொல்லியிருக்கீங்க. பிரம்மம் தான் சகலமும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலை எதற்காக உணர்த்தப்படுகிறதுன்றா இந்த அத்வைத முறைக்காக.
இந்த உலகத்தில் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறான். ஒன்றிலும் ஒன்றும் அனைத்திலும் நீக்கமற நிறைந்திருப்பது இறைத்தன்மை, அது பிரம்மமே அப்படின்னு சொல்றதுக்காக அந்த முறையை கையாண்டாங்களே தவிர, நீங்கள் ஆன்மா பிரம்மமா அப்படின்ற இந்த தனிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு கேட்டால் இல்லை, இந்த பிரம்மமும் ஆன்மா இல்லை, அதை விட தாண்டி ஒரு மேறு அறிவு அப்படின்றதை மெய்கண்டார் இங்கே நமக்கு உணர்த்துக்கிறார். இதை வைத்து அவர் நமக்கு புரிய வைக்கிறார். அப்போ நமக்கு அந்த நிலை வரணும். நம்ம மாயை பற்றாத நிலையில இருந்து நாமும் நாம் நமக்கு தெரியணும் மாயை நம்மள்ட்ட இருக்கோம், மாயையிலேருந்து விடுபட்டால் இறைவனோட ஐக்கியமாகலாம். மாயையிலேருந்து விடுபடுறதுக்கு எப்போ விடுபடுவோமோ அப்போ விடுபடுறதுக்கு உண்டான வழி இதையெல்லாம் பயிற்சி அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இதில் நிற்கும் போது தான் இந்த ஜீவ பிரம்ம ஐக்கியம்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த இது சொல்கிறாங்க. அந்த ஜீவ பிரம்ம ஐக்கியம், இந்த உள்ள நம்மளே இது பண்ணி வச்சுக்கிறது, இதை நம்ம நேரடியாக இந்த முன்னாடி சொன்ன அந்த பிராண ஆன்மவாதம் இல்லைன்னு சொன்னாங்க இல்லையா, அதையும் சரி, இந்த பிரம்ம ஆன்மவாதம் நம்ம உள்ளே இருக்கிறதும் கடவுள் அந்த பிரம்மம்தான்ற ஆன்மவாதத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ சில சித்தர்களும் ஞானிகளும் இன்றைக்கும் கலியுகத்தில் நான் நாளைக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உயிர் மூச்சை விட்டுட்டு போயிட்டு சில பேர் இருபத்தி ஏழு நாள் கழித்து திறந்து பாருங்க நான் உயிராக வந்துடுவேன்னு வந்தவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா. அந்த மாதிரி அந்த இப்போ நம்ம மூச்சு உடம்பு விட்டு போயிடுச்சுன்னா உயிர் போயிடுச்சே, அப்போ ஆன்மா போயிடுச்சே அப்படின்னு தானே அர்த்தம். அப்புறம் எப்படி திரும்ப வரும்? அப்போ மூச்சு இதுலேயே மூச்சு ஆன்மா இல்லைன்றதையும் அவங்க பிரம்மத்தோட இரண்டரை கலக்கிறாங்கன்ற அந்த ரெண்டு தன்மையும் நம்மளால் உணர்ந்துக்க முடியுது இல்லையா. இதை இப்போ அறிவியல் ரீதியாக எப்படி சொ ஒரு சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த உயிர் பெற்று வர்ற இந்த நிகழ்ச்சியெலாம் பனிக்காலத்தில் இப்போ அதிக பனி இருக்கக்கூடிய இடங்களில் வாழக்கூடிய சில பிராணிகள், இப்போ இந்த தவளை, மீன், இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த அண்டார்க அண்டார்டிகா அந்த மாதிரிலாம் காடுகள் இருக்குல்ல, அந்த தண்ணியில் வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது ஒரு நான்கு மாதம் அந்த தண்ணி வந்து ப பனி ஆகிடும். அப்போ அந்த தண்ணியில் இருந்த ஜீவராசிகள்லாம் செத்துருமான்னு கேட்டால், அந்த தண்ணியில் இருக்க சில ஜீவராசிகள் சாகாது. காரணம் என்னென்னா, இது நடக்க போகிற பருவநிலையை அது முன்கூட்டியே அறிஞ்சு தன் மூச்சு காற்றை தன்னுடைய அடக்கி வைத்து இந்த உடலில் உஷ்ண நிலையை உருவாக்கி தன்னுடைய உறுப்புகளின் இயக்கத்தை நிறுத்தி, அந்த தவக்கலை மாதிரி இருக்கிற அந்த தவக்கலையெல்லாம் நேஷ்னல் ஜியோகிராஃபியில் காமிப்பாங்க. அந்த தவக்கலை உயிரெல்லாம் நிறுத்தி அது ஒரு ஒரு இடத்துல கல் மாதிரி கிடக்குமா. நான்கு மாதங்கள் அது எதுவுமே பண்ணாது. மூச்சு நின்று நிறுத்திடும், உடலில் இருக்க ப்ராசஸ் நிறுத்திடும், ஹை டெம்பரேச்சரில் இதாகி அப்படியே கல் மாதிரி கிடக்குமா.
நான்கு மாதங்கள் அந்த காலகட்டம் முடிஞ்சதுக்கு ஆரம்பிக்கும் போது அப்படியே நீரோடை ஓட ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய டெம்பரேச்சரை நார்மல் பண்ணி மூச்சு காற்றை இது பண்ணி உடல் உறுப்புகளின் இயக்கத்தை ஆரம்பித்து திரும்ப இயல்பு நிலைக்கு அந்த த தவளையோ அந்த மீனோ வரும் அப்படின்னு அறிவியல் பூர்வமாக அவங்க சொல்ல வராங்க. ஸோ இந்த மாதிரி பயிற்சி.